Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தொகுதி மறுசீரமைப்பு, மும்மொழிக் கொள்கை உள்ளிட்ட பிரச்சினைகளுக்காக தமிழக அரசின் சார்பில் நாளை நடைபெறவுள்ள அனைத்துக் கட்சி கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்துள்ள கட்சிகள் கௌரவம் பார்க்காமல் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று முதல்வர் MK Stalin வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாகையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் 82 கோடி மதிப்பில் பல்வேறு திட்டங்களுக்கு நேற்று அடிக்கல் நாட்டியும் 139 கோடி மதிப்பில் பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தும் 38,000 பயனாளிகளுக்கு 200 கோடி மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் முதல்வர் MK Stalin பேசினார். நாகை மாவட்டம் வேதாரண்யம் தலைஞாயிறு பகுதியில் 450 ஏக்கரில் 250 கோடி செலவில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்கப்படும். விழுந்தமாவடி, காமேஸ்வரம் உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் 12 கோடி மதிப்பில் மீன் இறங்குதளம் அமைக்கப்படும். பழமை வாய்ந்த நாகை நகராட்சி கட்டிடம் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்படும். நாகை, கீழ்வேளூர், வேதாரண்யம் வட்டங்களில் வடிகால்கள், வாய்க்கால்களின் மதகுகள் 32 கோடி சீரமைக்கப்படும். ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமியர்களுக்கு சென்னையில் 55 கோடியில் ஹஜ் புனித இல்லம் கட்டித்தரப்படும். பிரதமராக மோடி பதவியேற்றது முதல் இதுவரை இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் 3656 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் அவர்களது 616 விசைப்படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மொத்தம் 734 முறை மீனவர்கள் மீது தாக்குதல் நடந்திருக்கிறது. 2016ஆம் ஆண்டு இந்தியா இலங்கை அமைச்சர்கள் கூட்டு பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் மீறப்படுகின்றன என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் மத்திய அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்க இலங்கை அரசிடம் பிரதமர் பேச வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். கச்சத்தீவில் தமிழக மீனவர்கள் மீன்பிடிக்க புதிய ஒப்பந்தத்தை நிறைவேற்ற பிரதமர் மோடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். தொகுதி மறுசீரமைப்பு, மும்மொழிக் கொள்கை உள்ளிட்ட பிரச்சினைகளுக்காக மார்ச் 5ஆம் தேதி அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறவுள்ளது. பெரும்பான்மையான கட்சிகள் கலந்து கொள்வதாக அறிவித்துள்ள நிலையில் தனிப்பட்ட திமுகவுக்கான பிரச்சினைக்காக இந்த கூட்டம் கூட்டப்படவில்லை. எனவே அரசியல் கட்சிகள் கருத்துக்களை ஓரமாக வைத்துவிட்டு தங்களது முடிவை மறுபரிசீலனை செய்ய கௌரவம் பார்க்காமல் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும். இவ்வாறு முதல்வர் பேசியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் KN Nehru, E.V. Velu, MRK Panneerselvam, Anbil Mahesh, தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan, தாட்கோ தலைவர் மதிவாணன், மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், நாகை MP Selvaraj, Nagai மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், MLA Mohammed Shanavas உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.